வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? வாழ்க்கை மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெருமா? கண்டிப்பாக உண்டு. ராசிநாதன் நீச்சகதி பெறுகின்ற காலம் 5ஆம் இடத்துல, அதுவும் கன்னி ராசியில் அமர்ந்திருந்தாலே ஒரு மனிதனின் போராட்டத்தன்மையை மாற்றுகின்ற காலம். நல்லா வாழ்ந்தவங்க கூட என்ன பண்ணோம், சன்னியாச வாழ்க்கைக்கு நல்லா என்ன சொல்லலாம், பக்தி மார்க்கத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய காலம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அதான் சொல்ல, இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். நிறைய உற்பத்தி திறனில் நிறைய ஃபாஸ்ட்டாக நம்ம வேலை செஞ்சு எல்லாத்துலேயும் போனவங்களாம் வியாபாரம் செஞ்சிட்டவங்களாம் இந்த முறை கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதம் நிறைய முதலீடு வச்சு செஞ்சவங்களாம் கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி ஒரு மாதத்தின் ஒரு 15 தேதி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறதுக்கான காலம். ஏன்னா 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு குரு பகவானுடைய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அதிசாரம் எடுக்கக்கூடிய காலம். இந்த ரெண்டுல குரு பகவான் இருந்தாலே அந்த இடத்தை வந்து அதாவது பிளாக் பண்ண மாதிரி தான். வெளிச்சங்கள் அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் குறைவாக தான் கிடைக்கும். இப்போ அவர் 3ஆம் இடத்துக்கு அதிசாரம் எடுக்கக்கூடிய காலம், அதாவது கடகத்துக்கு சென்று அவருடைய பார்வை பலாபலங்களில் உச்சம் பெற்று இருக்கின்ற தோஷத்தை அனைத்தையும் நம்மளுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய காலம் ரிஷபராசிக்கு ஏற்புடையதாக மாறும். அக்டோபர் மாதம் சிறந்த சிறப்பினை தருகின்ற ராசியில் முதன்மை தருகின்ற ராசி ரிஷபராசி. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு நல்ல அமௌண்ட் வந்து நம்மளுக்கு அதில் பெரிய லெவலில் லாக் பண்ணியிருந்த பிரச்சனையெல்லாம் விடுபட்டு இதெல்லாம் ஒரு 15 தேதிக்கு அப்புறம், அதனால தான் முதல்ல சொன்ன ஒரு 15 தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றங்களை கொடுக்கறதுக்கான அமைப்பாக, அது நல்ல லௌகிக வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க கூட இந்த நேரத்தில் பார்த்தா திடீர்னு பார்த்தா சன்னியாச வாழ்க்கை இறைப்பற்று மேலோங்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றத்தை தருகின்ற அமைப்பாக மாறி. ஏன்னா சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்து கன்னியில நீச்சகதி பெற்று அங்கே தான் இருக்க போறார். அவரோட சூரியன் இருக்கிற வரைக்கும் எந்த தொந்தரவும், சூரிய பகவான் அங்கே இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நம்மளுக்கு 4ஆம் அதிபதி அவரே தான். அந்த 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானம் வலுக்கின்ற காலமாக, பூர்வ புண்ணியம் பாகிஸ்தானமும் சேர்த்து வலுக்கிறதுக்கான அமைப்புகளும் ஏற்பட போகுது. இந்த முறை இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்ய போகிறோம். ஒன் பை ஒன் பொருளாதார நிதியில் கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி தெரியும், நான் இல்லைன்னே சொல்லலை. சுக்கிரன் வலுப்பெற்று காணப்படலாம், அவருடைய தன்மையெல்லாம் மாறும். கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கைதூடலாக இருக்கும். இந்த நேரத்தில் கடன் வாங்குற மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஆனால் அது நன்மைக்கான அமைப்பாக மாறும். 7ஆம் இடத்துல சுபருடைய பார்வை விழுவதும், 7ஆம் இடத்துல செவ்வாயுடைய இடைப்பயிற்சியும் செய்வதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம் என்று கூட சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்மளுக்கு 7ஆம் அதிபதி அவரே தான் ஆட்சி பெறுகின்ற காலம் 28ஆம் தேதி தான் வருது நம்மளுக்கு. இருந்தாலும் அவருடைய அமைப்புகள் நன்றாக இருக்கும்பொழுது நம்மளுக்கு எந்த ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் தகர்த்து எறியாது. 2ஆம் அதிபதியாகவும் இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்ல, இருந்தாலும் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இரவு தூக்கம் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கூடிய ரிஷபராசிக்காரங்க, அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை நல்ல புகழினை தரிக்கும். ஒரு போட்டி வைக்கிற மாதிரி தெரியும் நம்மளுக்கும் அவங்களுக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மந்தில் வந்து ஒரு பரீட்சை தருகின்ற அமைப்பாக மாறும். ஒரு 15 தேதிக்கு அப்புறம் அந்த பரீட்சையெல்லாம் மாறி வேறு லெவலில் உங்களுக்கு புத்துணர்ச்சி தருகின்ற அமைப்பாக மாறி கொடுக்கும்.
ஒரு மைனஸ் வரா மாதிரி தெரிஞ்சு ப்ளஸ்ஸை மாற்றி கொடுத்துரும். இதுதான் இந்த சூழ்நிலையில் ஏற்கப்படும். சூரியன் பகவான் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலத்தில் உங்களுக்கான முன்னேற்றம் தருகின்ற அமைப்பை கொடுத்துரும். அவர் 5ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த தொந்தரவு கிடையாது. நீச்சகதியை சுக்கிரனையும் பட்டாலும் சரி, அந்த சூரியனுடைய நிலைப்பாடு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவே கிடையாது. ஏன்னா சனியோட பார்வை வாங்குறதால பிளாக் கொஞ்சம் கொடுக்கும், தேவையில்லாத விஷயத்தை ஏற்படுத்தும். என்ன ஒரே ஒரு வார்த்தை, இறையின் நாட்டத்தை ஏற்படுத்தும். சனி பகவானுடைய பார்வை எந்த கிரகம் வாங்குதோ அங்கே இறை நாட்டம் இல்லைன்னா பிளாக் ஆகும், கொஞ்சம் சைலண்ட்டாக உட்கார வைக்கும். இது வரைக்கும் வேகமாக செயல்பட்டவங்க கூட கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவாங்க. அதிகப்படியான வேகத்தை குறைக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை, உடல்நிலையை சார்ந்த விஷயத்தில் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். நம்ம அந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாற்றப்போகுது. ஒரு கூடுதல் கவனத்தோடு உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்போகுது. ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தா நீங்கள் படிப்படியாக முன்னுக்கு வர்றதை காலம் சாதாரணமாக பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு இது வரைக்கும் தலைகீழாக இருந்ததை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் ஒரு 26ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு சூப்பர் அப்படி தான் சொல்லலாம். ஒரு 20 தேதிக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றங்கள், சேஞ்சஸ் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு 20 டேஸ் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை நாம் கடைப்பிடிக்கணும். 20 நாட்கள் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. அதிலேருந்து நீங்கள் சரி பண்ணி நீங்களே வந்துடுவீங்க. துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். குரு பகவானுடைய அருளும் உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய அருளும் நிரந்தரமாக வைப்புத்தொகை போல் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம் கூட சொல்லலாம். இந்த மந்தில் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கான யோகம், மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த திருமண பந்தத்தை பற்றி பேசுறது, திருமண பாக்கியத்தை பற்றி பேசுறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பேசுறதுக்கு ரிஷபராசிக்கு இது உகந்த காலமே. 7ஆம் இடத்துல சுபருடைய பார்வை பதிந்தால் முதல்ல பேசக்கூடிய பேச்சே முதல்ல அதான். திருமண பந்தம், திருமணம் உறுதிப்படுத்தக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு சுபர் சுபர் சுபர். லக்னமும் அதுவாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திடீர் திருமண ஏற்பாடுகள், குழந்தையாகட்டும், என்ன கன்சீவ் ஆகலையா, நம்ம குழந்தைக்கு குழந்தை கன்சீவ் ஆகலையா, நம்ம பேரம்பேத்தி எடுக்கலையா, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக தேடி வரும். The good news அப்படின்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லணும்னா the good news. நம்மளை வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடைக்காம போச்சு, இப்போ தாங்க கண்ணுக்கு தெரியுதுங்க, திருப்பி நான் மீட்டெடுத்துருவேன், நான் வந்துருவேன்ற தன்னம்பிக்கை வருதில்லை, நான் முன்னுக்கு வந்துருங்க ஐயா அப்படின்னு சொல்லுவான். ஐயா நான் பெரிய ஆள் ஆகிடுவேன் ஐயா, நான் இதே கீழ்மட்டத்திற்கு இருக்க மாட்டேன், நான் உழைச்சி முன்னுக்கு வருவேன் அப்படின்னு போல்னஸோடு சொல்கிறாங்க. இரட்டைத்தன்மை. ரிஷபராசிக்கு வேலை அமைப்பில் ஒரு தொழிலாக செய்ய மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்க போய் பாருங்கள், 4 வேலை செய்வாங்க. ரெட்டைத்தன்மையும் 2க்கு 2ஆக இருக்கும். அவங்க வாழ்க்கை திறன் புதன் எப்படி சொல்கிறதுனா, இவரே 5ஆம் அதிபதியாக வரத்தில் ஒரு தொழில் இல்லை, 4 தொழிலை செயல்படக்கூடிய தன்மை பெறுவார்கள். பர்னிச்சர் விற்கிறதுலேருந்து, மளிகை சாமான்லேருந்து, உணவு பரிமாற ஓட்டல் என்று சொல்லக்கூடிய எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஐக்கியத்தை தரக்கூடிய காலம். திடீர்னு பார்த்தோன்னா இவங்களுக்கு உதயமாகுது, ஓட்டல் சார்ந்த விஷயத்தை எடுத்து செய்யலாம், உணவு நாம் விற்கலாம், எதுக்கு நாம் சும்மா இருக்கணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் டீ கடை வைக்கலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். வெளியூரில் ஒரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ணுவோம், கடை ஒன்று திறக்கலாம், இதெல்லாம் என்னென்ன, அதுக்கு என்ன ஏற்பாடு செய்யலாம், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும்.
ஒரு 20 டேஸ், அதாவது 20 நாட்கள் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் தான் இவங்களுடைய வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய காலம். இந்த ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தவங்க, வெளியூரில் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருந்தவங்க, ரிஷபராசிக்கு இது ஒரு ஏற்புடைய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த நேரத்தில் டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருந்தாலோ, ப்ரொமோஷனுக்காக அந்த வேலை இழப்புகளை ஏற்பட்டிருந்தாலோ, புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான அமைப்புகளோ, நான் வெளியூர்லேயே போய் செட்டில் ஆக போகிறேன், வீடு வாங்கலான்னு ஐயா, நிலபுலம் சேர்க்கை பெறலான்ற அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் ஒரு பலாபலனே எல்லாருக்கும் வர. ஒரு காரகம், ஒரு கிரகம் கொடுக்கக்கூடிய காரகம் 1200 2000 காரகங்கள். நாம் எல்லாத்தையுமே எடுத்து சொல்ல முடியாது. ஏதோ ஒன்றெண்டாவது அவங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கணும், வீடு சார்ந்த விஷயங்கள் அதில் இருக்குது. நிலம் பறி போயிருக்குது, அந்த பிரச்சனையை நான் என்னால் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அதுக்கு வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரும். சேல்ஸுக்கு போட்டிருக்கையா, இது வரைக்கும் விற்கலை, சரியான அமைப்பு கிடைக்கலன்னா அதெல்லாம் இப்போ தேடி வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் தேடப்பெரிய விஷயம் எதுனா இந்த திருமண பந்தம். பல தோஷங்கள் சொல்லுவாங்க. ஜோசிகர்கிட்ட போனால் இந்த தோஷங்குது, ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், என்னென்ன தோஷங்குதோ மொத்தத்தையும் சொல்லிடுவார் அவர். எல்லா தோஷமும் நம்மளுக்கு தான் வந்துடும், சொல்கிற ஜோசிகாருக்கு தான் வந்துடும். காரணம், எதையும் செயல்படுத்த முடியாது. கிரகங்கள் செயல்படுத்துவது நாம் சொல்லலாம், சொல்லிக்கலாம், தோஷம் இருக்குதுன்னு சொல்லலாம். யார் ஜாதகத்தை எடுத்தாலும் எந்த விதமான தோஷத்தை கண்டிப்பாக இறைவன் வச்சிருப்பார். குறையில்லாத மனிதன் கிடையாது. இதை நாம் தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசிக்காரங்க இது வரைக்கும் கிடையாது. அவங்க எல்லாத்துலேயும் அவங்க இந்த கணக்கு சார்ந்த விஷயங்களாகட்டும் எல்லாத்துலேயும் இது வரைக்கும் புலியாக இருந்தோம், கொஞ்சம் டல் அடிப்பாங்க. இந்த நேரத்தில் கணக்கோ கணக்கியல் இருக்கிறவங்களோ இந்த பங்குச்சந்தை வியாபாரம், ஷேர் மார்க்கெட் விற்பனை இதெல்லாம் கொஞ்சம் முடங்குற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் தான் விரிவாக்கத்தை கொடுக்கும். ஒரு 20 நாட்கள் கழித்து தான் எல்லாமும் மாறுகின்ற அமைப்பை கொடுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் ஷேர் போகாமல் இருக்கிறத கொஞ்சம் தற்காலிகமாக நிறுத்தி கொள்ளுங்கள். மீடியா சம்மந்தப்பட்டு இருக்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. நாம் எங்கு சென்றாலும் இந்த தலைபாகம் என்று சொல்லக்கூடிய தலையில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன, அதாவது நம்ம பேசினே இருப்போம், அப்புறம் பார்த்தா தடுமாறி கீழே விழுத்து, இந்த மாதிரி சாஞ்சிரத்து, தேவையில்லாத ஆணியில் போய் முட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் வாகனம் சார்ந்த விஷயங்கள், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது, ஒரு 20 நாட்கள், மாதத்துலேருந்து ஒரு 20 நாட்கள் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். எங்கு சென்றாலும் ஒரு முறைக்கு 2 முறை மறந்துடுவோம், அது வேற இருக்குது. மறதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த மாதத்தில் அதிகமாக கொடுக்கும். நல்லதும் கொடுக்கும், சின்ன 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 சிக்கல்களும் கொடுக்கக்கூடிய மாதமாக ரிஷபராசிக்கு அக்டோபர் மாதம் செயல்படுது. இது நாம் இதிலிருந்து வெளியே வரணும். எப்படி? இறை நாட்டத்தோடு தான் வெளியே வரணும். சனி பகவானுடைய பார்வை நம்ம ராசி மேலேயும் நம்ம மேலேயும் விழுது. ராசியில் விழுந்தாவே நம்ம மேலே விழுந்துடும். எப்பொழுதெல்லாம் அவருடைய பார்வை விழுதோ அங்கெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும்.
5ஆம் இடத்துல இருக்குது. அவரே சுபருடைய பார்வையாக மாறி இந்த குரு பகவானுடைய அதிசாரத்தால் அந்த நல் உழக்கம், அதாவது குழந்தைக்கே ஒரு குழந்தை கிடைக்கணும்னா எப்படி பேரம்பேத்தி எடுக்கிறதுக்கான காலம் எல்லாம் உருவாக போகுது. நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்பு உருவாக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.